singapenne serial நடிகை பவித்ராவுடைய அம்மா. ilakkiya serial நடிகை சுஷ்மா நாயருடைய அம்மா. moondru mudichu serial நடிகை சுவாதி கொண்டே அம்மா. மல்லி serial நடிகை நிகிதா ராஜேஷுடைய அம்மா. marumagal serial நடிகை கேப்ரியல்லா சர்ல்டன் அம்மா. lakshmi serial நடிகை சுருதிராஜுடைய அம்மா. singapenne serial நடிகை மனிஷா மகேஷுடைய அம்மா. puthu vasantham serial நடிகை சோனியா சுரேஷுடைய அம்மா. annam serial நடிகை அபி நக்ஷத்ராவுடைய அம்மா. anandha raagam serial நடிகை அனுஷா கெக்தேவுடைய அம்மா. ethirneechal 2 serial நடிகை பார்வதியுடைய அம்மா. punnagai poove serial நடிகை சைத்ரா சக்காரியுடைய அம்மா. singapenne serial நடிகை கன்சிதா விஜயனுடைய அம்மா. manamagale vaa serial நடிகை ஹரிகா சதுவுடைய அம்மா. moondru mudichu serial நடிகை பிரீத்தி சஞ்சீவுடைய அம்மா. punitha serial நடிகை நிமேஷிகாவுடைய அம்மா. marumagal serial நடிகை சோஃபியாவுடைய அம்மா.
செவ்வந்தி serial நடிகை திவ்யா ஸ்ரீதருடைய அம்மா. singapenne serial நடிகை திவ்யா விஜயகுமாருடைய அம்மா. malar serial நடிகை அஸ்வதி அஷ் உடைய அம்மா. ethirneechal 2 serial நடிகை ஹரிப்பிரியாவுடைய அம்மா. மல்லி serial நடிகை கிரேசி தங்கவேலுடைய அம்மா. moondru mudichu serial நடிகை சுருதி சண்முகப்பிரியாவுடைய அம்மா. lakshmi serial நடிகை நேகா மேனனுடைய அம்மா. singapenne serial நடிகை நிவேதா ரவியுடைய அம்மா. puthu vasantham serial நடிகை வைஷ்ணவி நாயக்குடைய அம்மா. marumagal serial நடிகை ஜீவிதாவுடைய அம்மா. punnagai poove serial நடிகை சுப்புலக்ஷ்மி ரங்கனுடைய அம்மா. ethirneechal 2 serial நடிகை சத்யா தேவராஜனுடைய அம்மா. manamagale vaa serial நடிகை அனு சுலாசுடைய அம்மா. singapenne serial நடிகை யோகலக்ஷ்மியுடைய அம்மா. punitha serial நடிகை ஆர்த்தி ராமுடைய அம்மா. ranjini serial நடிகை ஜிவி டிம்பிளுடைய அம்மா. செவ்வந்தி serial நடிகை நக்ஷத்ராவுடைய அம்மா. marumagal serial நடிகை ராகவி அம்மா. ranjini serial நடிகை சமந்தா கிரணுடைய அம்மா. singapenne serial தீபா நேத்ரனுடைய அம்மா. மல்லி serial கிருத்திகா அண்ணாமலையுடைய அம்மா. marumagal serial நடிகை சுஷ்மிதாவுடைய அம்மா. மல்லி serial நடிகை மகாலட்சுமியுடைய அம்மா. anandha raagam serial நடிகை வைஷாலி தானிகாவுடைய அம்மா. manamagale vaa serial நடிகை லக்ஷ்மியுடைய அம்மா. punitha serial நடிகை மலர்விழி அம்மா. செவ்வந்தி serial நடிகை சிவான்யா பிரியங்காவுடைய அம்மா. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதுபோன்ற serial மற்றும் சினிமா நியூஸ்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய SOUTH FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.